என் அன்பு பிள்ளையே, உண்மையான உறவிற்காக ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். அன்பும் நேசமும் என்னிடத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது என்னிடம் வருபவர்கள் அவர்களின் காரியம் முடிந்துவிட்ட பிறகு இங்கு சென்று விடுகிறார்களே என்று உன் மனதில் தீங்காத பாரத்தை வைத்து கொண்டு இருக்கின்றாய். இது எப்போதுதான் இங்கு முடிய போகிறது என்று தெரியவில்லையே. நான் எப்பொழுதுதான் எனக்கான காரியத்தை இங்கு செயல்படுத்தப் போகிறேன் என்று புரியவில்லையே என்று யோசித்து யோசித்து உன் இங்கு காலம் முடிந்து விடுமோ என்று நினைத்து கொள்ள வேண்டாம். உனக்கான காரியத்தை நான் செயல்படுத்தப் போகும்போது எதற்காகவும் நீ அழுது கொண்டு இருக்க வேண்டாம். நடப்பதையெல்லாம் நீ தாண்டி வந்து விட்டாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கைக்கான தேடலை நான் தந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக நீ அழுது கொண்டு இருக்கின்றாய்? உன் உண்மையான உறவை, நீ நேசிக்கும் உறவை, உன் வாழ்க்கையான உறவை இப்பொழுது உன்னிடத்தில் கொண்டு தான் சேர்க்கப் போகிறேன். சற்றும் இனி கால தாமதம் பண்ணவே வேண்டாம். உன் மனதிற்குள் இருக்கின்ற அழுகையெல்லாம் என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இரு. உனக்கான விஷயத்தை கையில் எடுத்துக்கொண்டு தானே என்ன செய்ய போகிறோம் என்று யோசிக்கின்றாய். ஒன்றை மட்டும் நீ செயல்படுத்திக்கொள். உன் நேரத்தை நீ கண்ட விஷயத்தில் நினைத்து எல்லாம் நீ இங்கு நீ வீணடித்து கொண்டு இருக்காதே. நீ நினைப்பது போல் நிச்சயமாக ஒரு நாள் உன் வாழ்க்கை மாறத்தான் போகிறது. கவலையை விடுத்து முன்னே முன்னேற்றத்தை ஏற்படுகின்ற விஷயத்தை நான் உனக்கு தருவதற்காக வந்திருக்கும் போது எதற்காகவும் நீ அழ வேண்டாம். பதிலுக்கு பதில் பேசுபவர்களின் கூட வாதாடி கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு புரிகிறது. ஆனால் அத்தனையும் தாண்டி நீ ஜெயிக்கின்ற கட்டத்தை எட்டிவிட்டாய் என்பதுதான் உண்மை. தடைகள் வந்து விட்டது, இனி என்ன இருக்கிறது, எல்லாம் முடிந்து விட்டது என்று நினைத்து கொள்ள வேண்டாம். இந்த தடைகளை எல்லாம் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய நேரத்தில் இப்பொழுது அடியெடுத்து வைத்திருக்கும் போது உன் புண்ணிய காலத்திற்கு நான் வந்து விட்டேன். இனி நல்லதுதான் என் வாழ்க்கையில் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த தாயின் மீது நீ உன் சுமைகளை செலுத்திவிடு. வெற்றி உனதாகத்தான் போகிறது. நீ நினைத்ததை நான் நடத்தி தருவேன் பார்.
கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாளோ என்று மற்றவர்கள் நினைத்திருக்கிறார்கள். ஆனால் இதை மாற்றுவதற்கு என் கண்மூடி முழிக்கும் அந்த கண நேரமே போதுமானது. என் பிள்ளையே, நீ தெளிவாக புரிந்து கொள். ஒரு விதையை விதைத்தவுடன் அது மரமாக வரப்போவதே கிடையாது. அந்த விதையை விதைத்தவுடன் துளிர்த்து வெளிவருவதற்கு எத்தனை எத்தனை நாட்கள் எடுத்து கொண்டிருப்பது என்பதை தாண்டி அங்கு எத்துணை தடைகளை உடைத்தெறிந்து வர செய்கிறது. அப்படி இருக்கும் பொழுது உன் பிரச்சனைகளை நீ உடைத்தெறிந்தால் மட்டும்தான் உன் வெற்றியை களம் காண முடியும். உன் வெற்றியை உனக்காக தருவது இந்த வராகி அன்னை என்று தெரிந்த பிறகும் அதை தகர்த்தெறிவதற்கு ஏன் இவ்வளவு பயம் கொள்கிறாய்? உன் வாழ்க்கையில் எதிர்கொள்ள எவ்வளவு தடைகள் இருந்தாலும் அதை நான் இப்பொழுது என் பலம் கொண்டு தகர்த்தெறிய வந்திருக்கும் போது என்னுடன் சேர்ந்து உன் முயற்சிகளை மேற்கொள்ளு என்று தானே சொல்கிறேன். அதையெல்லாம் விட்டு விட்டு நடக்குமா கிடைக்குமா என்ற பயத்தை வளர்த்து கொள்ளாதே. நீ எதிர்பார்த்தவர் எதிர்பார்த்தது போலத்தான் உன் இல்லம் வந்து தேரப்போகிறார். அதில் என்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஒருவரோ உனக்கு தகுந்த நேரத்தில் உதவி செய்வது என்பது நான் உனக்காக அவர் செய்கின்ற ஏற்பாட்டை கண்காணித்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் தான் அவரை அனுப்பி வைத்திருக்கின்றேன். நீயோ எனக்காக யார் இருக்கிறார்கள், என்ன செய்ய போகிறார்கள் என்றெல்லாம் நினைத்து கொண்டே இருந்தாயல்லவா? இதோ உனக்காக ஒருவரை நான் அனுப்பி வைத்து உன் வாழ்க்கையை சரிவர செய்வதற்காகத்தான் இவ்வளவு பெரும் முயற்சியை கையில் எடுத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீயோ மற்றவர்கள் பேசும் வார்த்தைகளை மட்டும் கவனத்தில் எடுத்துக்கொள்கிறார். அவர்கள் என்னை இப்படியெல்லாம் சொல்கிறார்களே, அப்படியெல்லாம் சொல்கிறார்களே என்று யோசிக்காதே. அவர்கள் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் தாண்டி நான் உனக்கான நல்லதையும் நன்மையும் மட்டும்தான் அள்ளி தருவேன். இந்த நேரத்தை நீ சரியாக பயன்படுத்தி, இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி என்பதை தாண்டி இந்த வாய்ப்பை நான் உனக்காக கொண்டு வந்திருக்கின்றேன். நீ நினைத்ததை அடைவதற்கான மிக பெரும் முன்னோட்டம் இப்பொழுதிலிருந்தே நடக்க தொடங்கிவிட்டது. அதை கெட்டியாக பிடித்துக்கொள். நேரங்களும் வாய்ப்புகளும் இங்கு யாருக்காகவும் எதற்காகவும் காத்திருக்க போவதே கிடையாது. உன்னால் முடியாது என்று சொல்லித்தானே உன்னை ஒதுக்கி வைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் முன் முடியும் என்ற நம்பிக்கையோடு என்பதை தாண்டி தன்னம்பிக்கையோடு செயல்படு. அந்த தன்னம்பிக்கைதான் உன் வளர்ச்சியை அங்கு முடிவு செய்ய போகிறது. உன் வளர்ச்சியை தடுக்க இங்கு யார் பார்க்கிறார்கள் என்று நான் பார்த்து கொள்கிறேன். நீ அந்த தடைகளை எல்லாம் தாண்டி அந்த சூழ்ச்சிகளை எல்லாம் நீ உடைத்தெறிந்து விட்டு உனக்கான விஷயத்தில் மிக பெரும் மாற்றத்தையும் மிக பெரும் வெற்றியை பெறுவதற்கான அந்த நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். அதுதான் மிக மிக முக்கியமானது. என் பிள்ளையே, உன் சந்தோஷத்தின் தருணத்தை நான் உனக்காகவே நிரந்தரமாக கொண்டு வந்திருக்கின்றேன். நீ நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் நடத்தி தருவதற்கு உன் வராகி தாய் நான் இருக்கும் பொழுது நீ எதற்குமே மனம் கலங்காதே. நீ உன் வாழ்க்கையில் எப்படி நடக்க வேண்டும் என்று யோசிக்கின்றாய். நான் அதற்கு முன்பாகவே உன் வெற்றியை தீர்மானித்து விட்டேன். சில விஷயங்கள் புரிந்து கொள்ளப்படவில்லையே என்று யோசிக்காதே. புரிந்து கொள்ளவில்லை என்பதை தாண்டி நீ உனக்கான விஷயத்தில் சரியான புரிதலோடு நம்பிக்கையோடு செயல்படு. அதுதான் உன் வெற்றியை அங்கு தீர்மானிக்கும் காரணங்களாக இருந்து கொண்டு இருக்கின்றது.
நல்லதை கூட சில பேர் உன்னிடம் அங்கு மறைத்து கொண்டு இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, நல்லதே சொன்னாலும் உன்னை தவறாக நினைத்து கொண்டு இருக்கின்றார்களே என்று உன் மனம் தடுமாறி கொண்டிருப்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் நான் சரியாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். நீ எதை என்னிடம் நினைத்து நினைத்து ஏங்கிக் கொண்டிருந்தாயோ அந்த விஷயம் இப்பொழுது உனக்கே உனக்கென்று உனக்காக வரப்போகும் நிலையை இந்த வராகி என்னை நான் கொண்டு வந்திருக்கும் போது உன் மனதில் எதை நோக்கியும் பதற்றப்படாதே, மனம் பயப்படாதே. எந்த ஒரு விஷயத்தில் மனம் தளர்ந்து கொண்டிருக்கின்றதோ அப்போது கண்ணாடி முன் நின்று அதில் தெரியும் ஒரு விஷயமானது உன் பிரச்சனையை தீர்க்க முடிகிறது. அது யாரென்று தானே யோசிக்கின்றாய். நீதான் என் பிள்ளையே, உன்னால் முடியும் என்ற நம்பிக்கையில் தான் உன் பிரச்சனைகளையும் சோதனைகளும் உனக்கு நான் தந்திருக்கின்றேன். அதில் வெளிவர முடியும் போது மறக்க முடியாத பேரின்பம் உன் வாழ்க்கையில் வந்து சேரத்தான் போகிறது. எந்த விஷயத்தை கடந்து வர முடியுமா என்று என்னிடம் சந்தேகத்தோடு கேட்டாயோ அந்த விஷயத்தை கடந்து வருவதோடு மட்டுமல்ல, என் பிள்ளைகள் பேரதிர்ஷ்டத்தை அனுபவிக்கவும் அங்கு தயாராகிவிட்டார்கள். நீ நினைத்ததே நினைத்த மாத்திரத்தில் நான் உனக்கு நடத்தி தருகிறேன். எதிர்பார்த்தவரும் உன்னை
தேடித்தான் வரப்போகிறார். நீ எதை பற்றியும் யோசிக்கவே வேண்டாம். உன் மனதிற்குள் இருப்பதை நான் அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் வந்திருக்கும் போது நடப்பதை எல்லாம் இனி நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். நம்பிக்கையோடு காத்திருந்த தருணம் இங்கு வந்துவிட்டது. ஓம் வராகி தாயே போற்றி.